வணக்கம் நேயர்களே, இன்று இஞ்சிமேட்டில் உள்ள பெருந்தேவி தாயார் சமேத வரதராஜ பெருமாள் ஆலயத்தை தரிசிப்போம். இத்திருக்கோயில் ஐந்து நிலை கொண்ட ராஜகோபுரத்துடன் விளங்குகிறது. இச்சேத்திரம் யக்ஞ வேதிகை, தக்ஷிண அயோத்யா, நரசிம்மபுரம் என்று அழைக்கப்படுகிறது. கோவிலின் விமானம் புண்ணியகோடி விமானம். தீர்த்தம் சுத்த புஷ்கரணி தீர்த்தம். மூலவர் ஸ்ரீ வரதராஜ பெருமாள், தாயார் ஸ்ரீ பெருந்தேவி தாயார், உற்சவர் ஸ்ரீ பிரகலாத வரதர். மேலும் ஸ்ரீ சீதாராம லட்சுமணர் சந்நிதியும், ஸ்ரீ கல்யாண வரத ஆஞ்சநேயர் சன்னதியும், ஸ்ரீ கல்யாண லட்சுமி நரசிம்மர், ஸ்ரீ சக்கரத்தாழ்வார், ஸ்ரீ ஆண்டாள் தனித்தனி சன்னதிகளிலும் அருள்பாலிக்கின்றனர். இங்கு ஸ்தல விருட்சம் பாரிஜாதம், செண்பகம். ஒருமுறை பரத்வாஜ முனிவரின் தவத்தில் மகிழ்ந்த பெருமாள் அவருக்கு இங்கே ஸ்ரீ ராமராகவும் நரசிம்மராகவும் காட்சி தந்து அருளினார். இதனை கேள்விப்பட்ட பலரும் இங்கேயே வந்து தங்கி வேத கோஷங்களும் யாகங்களும் செய்து வந்தனர். பாகுநதிக்கரை அருகில் யாகங்களும் வேதங்களும் நிறைந்திருந்ததால் இத்தலம் யக்ஞ வேதிகை என்று அழைக்கப்பட்டது. யாகம் என்றால் இஷ்டி என்ற ஒரு பொருளும் உண்டு. இஷ்டிமேடு என்று அழைக்கப்பட்டு அதுவே மருவி இஞ்சிமேடு என ஆயிற்று. ராமரின் மூல விக்கிரகத்தை பரத்வாஜ முனிவர் இத்தலத்தில் பிரதிஷ்டை செய்து பூஜை செய்து வந்தார். ஸ்ரீ ராமரின் இடது கையில் உள்ள தனுசில் நரசிம்மர் எழுந்தருளியிருப்பது மிகவும் சிறப்பானதாகும். ராமரின் அருகிலேயே பெரிய திருவடி கருடாழ்வாரும் சிறிய திருவடி அனுமானும் அருள்பாலிப்பது சிறப்பு. இங்கு திருமண தோஷம் நீங்க, பிள்ளை பேறு பெற மஞ்சள் மாலை பரிகாரம் செய்யப்படுகிறது. பெருந்தேவி தாயாரை மனதில் நினைத்து தினமும் ஒரு விரலி மஞ்சள், ஒரு ரூபாய் நாணயம் எடுத்து பூஜை அறையில் வைத்து பிரார்த்திக்க வேண்டும். நாற்பத்தெட்டு நாட்கள் இதுபோல் பிரார்த்தித்து பின் அந்த மஞ்சளையெல்லாம் மாலையாக்கி தாயாருக்கு சாத்தி வழிபட வேண்டுதல் நிறைவேறும் என்பது நம்பிக்கை. மாதந்தோறும் மூல நட்சத்திர நாளில் அஞ்சலி ஹஸ்தத்துடன் விளங்கும் ஆஞ்சநேயருக்கு சிறப்பு ஹோமமும் பூஜையும் நடைபெறுகிறது. மேலும் மாதந்தோறும் சுவாதி நட்சத்திர நாளில் சுவாதி மகா ஹோமமும் சுவாமிக்கு திருமஞ்சனமும் சிறப்பாக நடைபெறுகிறது. இந்த ஹோமத்தில் கலந்து கொண்டு பெருந்தேவி தாயார் சமேத வரதராஜரையும் லட்சுமி நரசிம்மரையும் வணங்கி தொழ சகல சௌபாகியங்களும் பெறலாம். மனதில் பயம் விலகி மனோபலம் கூடும் என்பது நம்பிக்கை. இத்திருக்கோவிலில் வைகுண்ட ஏகாதேசி, அனுமன் ஜெயந்தி, ஸ்ரீராமநவமி திருவிழாக்கள் மிகவும் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. வந்தவாசி சேத்பட்டு சாலையில் உள்ள சின்ன குழப்பலூரில் இறங்கி இஞ்சிமேட்டிற்கு செல்லலாம். இத்திருக்கோயிலில் காலை எட்டு மணி முதல் பனிரெண்டு மணி வரையிலும், மாலை ஐந்து மணி முதல் இரவு எட்டு மணி வரையிலும் திறந்திருக்கும். அனைவரும் பெருந்தேவி தாயார் சமேத அருள்மிகு வரதராஜ பெருமாளை தரிசனம் செய்வோமாக. ஓம் நமோ நாராயணாய.